வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்றைய தினம் ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன். அதாவது முள்ளியவளை நீராவிப்பிட்டி கிழக்கு பகுதியில வந்து ஒரு இளம் குடும்ப பெண் அவரது கணவராலேயே கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டில பின்புறமாக புதைக்கப்பட்டிருந்த நிலைமையில சடலமாக மீட்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டும், அதே அதே மாதிரி அவருடைய கணவர் வந்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லியும் நான் நேற்றைய காணொலியில வந்து தெரிவித்திருப்பேன். தற்பொழுது பாத்தீங்கன்னு சொல்லினால் அவர் கைது செய்யப்பட்டதுமே தான் தான் கொலை செய்தது அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டாலும் கூட வாக்குமூலம் எதையுமே கொடுக்காமல் இருந்தார். அதாவது எவ்வாறு நடந்தது போன்ற அனைத்து விவரங்களையுமே அவர் நேற்றைய தினம் வந்து சொல்லியிருக்கவில்லை. என்னுடைய காணொலியிலும் நான் சொல்லியிருக்கவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த வாக்குமூலத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அந்த வாக்குமூலத்துல இருக்கிறது வந்து தனக்கும் மனைவிக்கும் ஒவ்வொரு நாளுமே பிரச்சனைகள் வருவதாகவும் தினமுமே சண்டை போட்டுக் கொள்வதாகவும் சம்பவம் நடந்த அந்த தினத்தன்றும் கூட இருவருக்கும் இடையில பலத்த சண்டை ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்ததாகவும் அதுல வந்து இவர் கோபமடைந்து அதிகோபத்தினால வந்து அவருடைய மனைவியினுடைய கழுத்துல வந்து அடித்திருக்கின்றார். கழுத்துல அடித்ததுமே அவர் உடனடியாக கீழே விழுந்து விட்டாராம். அவருடைய மனைவி கீழே விழுந்தவர் நீண்ட நேரமாக எழுந்திராததால் இவர் வந்து அருகில சென்று அவரை தொட்டு பார்த்த பொழுது மனைவி இறந்திருப்பது வந்து தெரிய வந்திருக்கின்றது. இவருக்கு அவர் இறந்து விட்டார் என்றது வந்து தெரிய வந்ததுமே இவருக்கு என்ன செய்யறது என்றது தெரியல. அதாவது உடனடியாக என்ன செய்வது அப்படி என்று சொல்லி தெரியாமல் அவருடைய மனைவியின் உடலை வீட்டுக்கு பின்புறமாக இருந்த மலசல கூடத்துக்கு அருகில கொண்டு போய் ஒரு குழி இருந்திருக்கின்றது, அதுக்குள்ள போட்டு மண்ணால மூடி இருக்கின்றார் என்று சொல்லி இப்பொழுது வந்து போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில வந்து அவர் தன்னுடைய வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்கின்றார். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டால் இன்றைக்கும் நான் அதனுடைய தொடர்ச்சியை சொல்வதற்கு காரணம், நிறைய இடங்கள்ல வந்து இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு சரியான ஒரு உதாரணமாக நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு மனிதனுடைய கோபம் ஒருவனை எந்த அளவிற்கு கொண்டு செல்கின்றது என்பதற்கு வந்து இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். அதாவது கோபம் உங்களை எப்பொழுதுமே கட்டுப்படுத்தக்கூடாது. நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துபவர்களாக இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். அல்லது கோபம் உங்களுடைய வாழ்க்கையை அழிப்பது மட்டுமின்றி உங்களை சார்ந்திருப்பவரையும் பாதிக்கும் என்றதுதான் உண்மையும் கூட. அதற்கு உதாரணம் தான் இப்பொழுது நடந்த இந்த சந்த சம்பவம். ஸோ இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மை காலங்களாக இந்த வெளிநாடுகளுக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிக அதிக அளவில் இருந்து கொண்டே இருக்கின்றது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த வெளிநாட்டுக்கு சட்டவிரோத பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி போடுகின்ற காணொலிகளுக்கு தங்களுடைய கருத்துக்களை பதிவிடும் பொழுது சில பேர் சொல்லுவினம், அப்ப வேற எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு இதானே வழி இருக்கின்றது, இப்ப வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே இப்படித்தான் போனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லினோம். அப்பொழுது இருந்த சூழ்நிலை வேறு, ஆனால் இப்போது இருந்த சூழ்நிலை வேறு. அப்பொழுது சட்டவிரோதமாக பயணித்தாலும் அவர்கள் வந்து அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு வந்து சென்று அடைந்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது காலங்கள் காலகட்டங்கள்ல வந்து அப்படி கிடையாது. நீங்கள் சட்ட ரீதியாக பயணமாகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, நீங்கள் அதை தேடி அறிந்து கொள்ளலாம். சோ அப்படி இருக்கின்ற பொழுது பாத்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது இந்த சட்டவிரோத பயணம் என்றதை மேற்கொள்றதுன்றதையும் தாண்டி போலியான முகவர்களை நம்பி பெருந்தொகையான பணங்களை கொடுத்து ஏமாறுவதுதான் அதிக அளவில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு மூதாட்டி ஒருவரும் இப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தான் இப்பொழுது தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய செய்தி. இவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லினா ஒரு பெருந்தொகையான பணத்தை வெளிநாடொன்று இருக்கக்கூடிய ஒரு முகவர், போலியான முகவர் ஒருவரிடம் வந்து கொடுத்து ஏமாந்திருக்கின்றார். குறிப்பாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு தகவலை இந்த மூதாட்டி யார் அவருடைய விவரங்களை வந்து அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதுல வந்து இந்த மூதாட்டி வேலணை எட்டாம் வட்டாரத்தை சேர்ந்த கணபதி பிள்ளை சரஸ்வதி எனப்படுகின்ற அறுபத்தி நான்கு வயதான மூதாட்டி தான் இப்படியான ஒரு சிக்கல்ல மாட்டுப்பட்டிருக்கின்றார். என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு செல்றதுக்காக இருபது லட்சம் ரூபாய் பணத்தை வெளிநாடு ஒன்றில் இருக்கிற ஒரு முகவர் ஒருவருக்கு வந்து வழங்கி இருக்கின்றார். அதன் பின்னராக இலங்கையில இருந்து விமானம் மூலமாக இன்னொரு நாட்டுக்கு வந்து பயணம் செய்து பல நாடுகளை கடந்து இறுதியாக லெபனான்ல இருந்து அதனூடாக பிரான்சுக்கு செல்ல வேண்டியிருந்த நிலைமையில லெபனான் நாட்டுல வைத்து பாத்தீங்கன்னு சொன்னால் இவரை பரிசோதித்த போது இவரிடம் போதிய அளவான ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால அவரை வந்து கைது செய்து லெபனான் சிறையில வைத்திருக்கிறதாக அவர்களுடைய உறவினர்கள் தெரிவித்தது மட்டுமின்றி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சகமும் தெரிவித்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து அந்த மூதாட்டியினால திருப்பி நாட்டுக்கு வர முடியாத ஒரு சூழல் தான் அவர்களுடைய உறவினர்கள் அவருடைய குடும்பத்தார்கள் வந்து ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது அந்த லெபனானிற்கு அருகிலே இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டுல வந்து தற்பொழுது பெரும் போர் நடந்து கொண்டிருப்பது அனைவருக்குமே தெரியும். அது தொடர்பான காணொலிகளும் கூட நான் என்னுடைய சேனல்ல போட்டிருக்கிறேன். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த போரை நினைத்து தங்களுக்கு பயமாக இருப்பதாகவும் தங்களுடைய தாயாருக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்கின்ற பயம் இருக்கிறதாகவும், அது மட்டுமின்றி அவர் அவர்களது அந்த மூதாட்டி வந்து தற்பொழுது நோய்வாய்ப்பட்டிருக்கிறதாக, சுகவீனம் காரணமாக அவர் அங்கு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாராம். ஆகவே அவரை திருப்பியுமாக நாட்டுக்கு அழைத்து வர்றதுக்கு உரிய தரப்புகள் உதவி செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி அவருடைய உறவினர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த அறுபத்தி நான்கு வயது மூதாட்டியை எதற்காக தனியே அனுப்பினார்கள், அல்லது ஏன் இப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கு அவரும் துணிந்து வந்தார் என்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக எல்லா எல்லா காணொலி முடிவிலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு சட்டவிரோத பயணத்தை எப்பொழுதும் நம்ப வேண்டாம், நம்பி உங்களுடைய பணங்களை நீங்கள் இழக்க வேண்டாம். ஸோ அந்த பணங்களை வந்து நீங்கள் வைத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு வேறு வழிகளை யோசிக்கலாம். ஆனால் இப்படியாக சட்டவிரோத பயணங்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்றதை தான் நாங்கள் எல்லாருமே சொல்ல முடியும். இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.